ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை ஊற வச்சுக்குவோம். அதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு ஈகிள் மசாலா எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். சிக்கனில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ஈகிள் மசாலா, காஷ்மீரி மிளகாப்பொடி கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். இது நல்லா கலர் கொடுக்கும், அதனால இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூட சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து அதில் உள்ள ஜூஸையும் இந்த மாதிரி இதில் பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கனை வெறுமனே சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சிக்கனை ஊற வச்சு சேர்க்கும்போது மசாலா எல்லாமே அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கி இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். கொஞ்சமாக தயிரும் கொஞ்சம் லெமனையும் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை ஊற விட்டுருவோம். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கனுக்குள்ளே ஊறி நல்லா பிரியாணி சாப்பிடும்போது சிக்கன்லேயும் அந்த பிரியாணி ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி சேர்க்குறோம். ஒரு 2 பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 3 பழுத்த தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, 2 பச்சை மிளகாய். இதை ரம்பா இலைன்னு சொல்லுவோம். இது பிரியாணிக்கு ஒரு மணம், நல்ல மணத்தை கொடுக்கும். இது வந்து சின்ன படி, அந்த படியில் ஒரு படி அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த சைடு இதை உலக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு படி அரிசியை எடுத்து நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு அந்த அழுக்கு தன்மை இல்லாமல் நம்ம தண்ணி ஊற்றினா நல்லா ஒயிட்டாக வர்றது மாதிரி நம்ம அந்த அரிசியை களைஞ்சி வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு பிரியாணி வந்து குழையாம இருக்கும். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நான் ஒரு சின்ன படியில் ஒரு படி செய்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து நல்லா அதையும் மெல்ட் ஆக விட்டுட்டு நல்லா உருகி வரும்போது நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கரலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறேன், அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதிகமாக போட்டால் மசாலா வாடை வரும். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்காக 2 பச்சை மிளகா தான் நான் சேர்த்தேன். பசங்களுக்கு செய்கிறேன், அதனால நான் 2 தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் வெங்காயம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோல்டன் கலரில் வதக்கி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம்.
நான் சொன்னது மாதிரி வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஒரு இனிப்பு தன்மை இல்லாமையும் இருக்கும். பிரியாணி செய்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லைங்க. எந்த பொருள் நம்ம சேர்க்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு நம்ம மன சந்தோஷத்தோடு எந்த ஒரு விஷயம் செய்யும்போதும் அது கண்டிப்பாக நல்லா தான் வரும். நீங்கள் சமைக்கும்போதே ஒரு மன திருப்தியோடு சமைச்சு பாருங்கள், அந்த சாப்பாடு சூப்பராக வரும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பிரியாணி மணத்துக்காக நான் வந்து கடையிலேருந்து ரம்பா இலைன்னு ஒரு இலை இருக்குங்க, அதை வாங்கிட்டு வந்து சேர்த்துருக்கேன். அது கிடச்சிச்சின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த இலை வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது போடும்போதே உங்களுக்கே தெரியும். இதுதாங்க அந்த ரம்பா இலை. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போட்டு சமைச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இந்த ஸ்டேஜில் நம்ம காஷ்மீரி மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்குவோம். ஆல்ரெடி நான் வந்து சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால நான் இதில் போடலை, நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் பொடியே அவ்வளோ ஒரு கலராக இருக்கும். பிரியாணி மசாலாவுக்கு வந்து ஈகிள் மசாலா தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இதுவும் சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி பொடி. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கி வர்ற ஸ்டேஜில் நம்ம சிக்கனில் கொஞ்சம் தயிர் ஊற்றிருக்கோம். இந்த இதுலேயும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பாருங்கள், எவ்வளோ ஒரு கலரே சேர்க்கலை, ஆனால் அந்த மிளகாய் பொடியோட கலர் வந்துட்டு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். பிரியாணி லாஸ்ட்டில் பாருங்கள் அவ்வளோ ஒரு கலராக இருக்கும். இதில் எந்த ஒரு ஃபுட் கலருமே ஆனால் நான் சேர்க்கவே இல்லை. நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்தோமோ அதுக்கு 1.5 டம்ளர் வந்து கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து அரிசியை எப்போவுமே ஊற வைக்க மாட்டேங்க. இந்த மாதிரி பிரியாணி செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது தான் அரிசியை கழுவி வச்சுருப்பேன். அதனால் எனக்கு 1க்கு 1.5 கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கிறங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அந்த அலசி வச்சுருந்த அரிசியை எடுத்து இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கும் போது நம்ம உள்ளே சேர்த்துக்கரலாம். அரிசியில் உள்ள தண்ணியை சேர்த்துறாதீங்க. நம்ம அரிசியை ஊற வச்ச தண்ணியும் அது கூட சேர்த்துட்டோம்னா பிரியாணி வந்துட்டு நம்மளுக்கு குழஞ்சி போயிடும். ஏன்னா சிக்கன்லேயும் நம்மளுக்கு தண்ணி விடும். அதனால ஒரு படிக்கு 1.5 படி தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அரிசியை ஊற வச்சு பண்ணுறதா இருந்தால் ஒரு 1க்கு 1 டம்ளர் ஊற்றுனா கரெக்டாக இருக்குங்க. 1.5 ஊற்றுனீங்கன்னா குழஞ்சி போயிடும். இப்போ அரிசி எல்லாம் போட்டுட்டு நான் லாஸ்ட்டாக தான் அந்த லெமனை புழிஞ்சு விடுவேன். அதே போல் உடனே நான் குக்கரை போட்டு மூடி வைக்க மாட்டேங்க. இந்த மாதிரி கிளறி விட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு தாங்க நான் பிரியாணி எடுப்பேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எந்த விஷயத்துலையுமே பெண்களால் முடியாததுன்னு எதுவுமே இல்லைங்க. முக்கியமாக சமையல் விஷயத்தில் எதையும் 1க்கு 2 டைம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கே அது சூப்பராக வரும். எதுலையும் பயந்துக்கிட்டே இருந்தால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாதுங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு இறக்கியிருக்கேன். வாங்க எப்படி இருக்குதுன்னு திறந்து பார்க்கலாம். கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக, அரிசி ஒன்று கூட உடையலை பாருங்கள். நல்லா நீட்ட நீட்டமாக வந்திருக்குது. பிரியாணிக்கு 2 விஷயந்தாங்க முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று தண்ணியோட அளவு, அடுத்து நம்ம குக்கரில் செய்கிறதா இருந்தால் எத்தனை விசில் விட்டு இறக்குறோங்கிறது தான் முக்கியம். நம்ம சிம்மில் வச்சுருந்தோம்னா ஒரு விசில் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா 3 விசில் கூட வச்சு நம்ம இறக்கிக்கிறலாம். ஆனால் நான் வந்து சிம்மில் வச்சு தான் இறக்குவேன். பாருங்கள் எப்படி நீட்டாக நீட்டமாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது நான் ஒரு முக்கியமான பொருள் சேர்ப்பேன். பிரியாணியே முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன பொருள்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாம், இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக இது கூட பால் சேர்த்துக்கிருவேங்க. இது எதுக்காக நான் சேர்க்குறேன்னா, நம்ம பிரியாணி சாப்பிடும்போது திகட்டாமல் இருக்கிறதுக்காகவும் நெஞ்சை கரிக்காமல் இருக்கும், அதுக்காகவும் இதை நான் சேர்த்துக்குவேன். இது எனக்கு ஒரு அக்கா சொல்லி கொடுத்த ட்ரிக்ஸ். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதும் சொல்கிறது தாங்க, எல்லாருமே நல்லா சமைப்பீங்க. என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி ஒரு தடவை பிரியாணி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.